வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் பாருங்கள், இப்படி இப்படி தான் நான் வாழ்கிறேன். சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன். ரேஷன் அரிசி தான், இல்லைன்னா வந்து இருக்கிறத வச்சு தான் நான் சமைச்சு சாப்பிட்றேன். ஆனால் நிறைய பேர் வந்து என்னங்கிறாங்க, உனக்கு என்ன நல்லா தானே இருக்கிற, போ பிச்சை எடு, பிச்சை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லியெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் அப்படி வசதியோடு இருந்தால், காசு பணத்தோடு இருந்தால் நான் அப்படிலாம் இதெல்லாம் வந்து நான் வீடியோ போடுவேன் நான் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன் இப்படி தப்பு தப்பாக பேசுகிறீங்க? ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுங்களா? நல்லா சத்தியமாக ஏன்டா வாழ்கிறேன், வாழவே கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அப்படியே நெருப்பில் நரகத்தில் இருக்கிற மாதிரி நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். ஆனால் வந்து என் நிலைமையை புரிஞ்சிக்காமல் நீங்களும் இப்படி தப்பாக கமெண்ட் பண்ணும்போது எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது தெரியுங்களா? தெரியாமல் இந்த மாதிரி பிறந்துட்டு கஷ்டப்படுறேன். என்ன மாதிரி யாருமே இப்படி கஷ்டப்பட மாட்டாங்க. நான் தான் ஏன்னு தெரியல இவ்வளோ கஷ்டப்படுறேன். உண்மையாலுமே சாப்பாட்டுக்கு கூட இவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுங்களா? உண்மையாலுமே நான் போய் பக்கத்து வீட்டிலலாம் போய் சோறு கொடுங்க குழம்பு கொடுங்கன்னு கேட்க முடியுமா? அப்படி கேட்டால் எவ்வளோ கேவலமாக நினைப்பாங்க தெரியுங்களா? அது எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இப்போ ஒரு வேளை சாப்பாடு கேட்டால் கூட கொடுப்பாங்க. ஆனால் கொடுத்துட்டு திருப்பி 2 நாள் கழித்து நான் இவ்வளோ சாப்பாடு போட்டு கொடுத்தேன், இவ்வளோ குழம்பு ஊற்றி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுவாங்க. அது ஒரு கேவலமாக பேசுவாங்க. அதுக்கோசரமே நான் நிறைய நாள் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம கூட ஒரு நாள் 2 நாளில் கூட இருந்திருக்கிறேன். சரி எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கூட தண்ணியே குடிச்சிட்டு கூட நல்லா இந்த வீட்டில் உயிர் வாழ்ந்துருக்கிறேன். அப்படிலாம் நான் கஷ்டப்படுறேன் தெரியுங்களா? என் கஷ்டத்தை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த கடவுள் கூட என்னை இப்படி படைச்சிட்டு சத்தியமாலுமே எனக்கு ஏன்டா இந்த வாழ்க்கை அப்படின்னு தோணுது தெரியுங்களா? நானாக இந்த பிறவி கேட்கவே கிடையாது. ஏன்னா எனக்கு மனசுக்குள்ள அப்படியே எல்லாத்தையும் பூட்டி வச்சிட்ருக்கிறேன் தெரியுங்களா? எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, எங்கள் அண்ணன்கிட்ட ஃபோன் பண்ணி அரிசி இல்லைடா, அரிசியாவது வாங்கிட்டு வந்து தாடா அப்படின்னு கேட்கலாம் அப்படின்லாம் தோணுது. ஃபோன் பண்ணாவே கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க. நீ என்னத்துக்கு ஃபோன் பண்ணுற, நீ தான் செத்துட்டேன்னு நாங்கள் சொல்லிட்டோம்ல, எதுக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணுற அப்படிம்பாங்க. அதுக்கோசரமே நான் எங்கள் வீட்டுக்கு கூட ஃபோன் பண்ணிலாம் நான் கேட்கவே மாட்டேன். இருந்தால் சாப்பிடுவேன், இல்லை கம்முன்னு வீட்டோடு இருந்துக்குவேன்.
வேலையும் போய் கேட்டால் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. கிண்டல் பண்ணுறாங்க, ரொம்ப தான் கிண்டல் பண்ணுறாங்க. இதில் வேறு தப்பு தப்பாக நீங்களும் கமெண்ட் பண்ணி என் மனசு ரொம்ப நோகடிக்கிறீங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னே தெரியல. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு சத்தியமாலும் நான் பொய் சொல்லலைங்க, சரிங்களா? நான் கும்பிட்ற இந்த முருகன் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன். இப்போது நான் இருக்கிற நிலமை பார்த்தீங்கன்னா ஒரு வேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன், சரிங்களா? ஆனால் என் நிலமை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரேஷனில் பருப்பு சர்க்கரை எல்லாம் போடுவாங்க, நான் அதை வாங்கிக்குவேன். இந்த ரேஷன் எண்ணெய் பருப்புலாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வாங்கிட்டு வச்சு ஒரு மாதத்துக்கு நான் கொஞ்சம் அப்படியே இது பண்ணிக்குவேன். ஒவ்வொரு நாளைக்கு ரொம்ப இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா, அப்போ தான் எனக்கு கஷ்டமாக இருக்கும். நான் போய் சும்மா யாராவது காசுக்கு ஏதாவது வேலை செஞ்சால் தான் காசு தருவாங்க, சும்மா யாராவது தருவாங்களா? அது இந்த காலத்தில் ஒரு 100 ரூபா கடன் கொடுன்னு கேட்டால் அதுக்கு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, வேணா வரியா சொல்லு, நான் 200 ரூபா கூட தரேன் அப்படிங்கிறாங்க. அப்படி போய் அந்த காசை வாங்கி சோறு திங்கணுங்களா? எனக்கு அது பிடிக்கல. யார் என்னவோ சொல்லிட்டு போகிறாங்க, எனக்கு அந்த வாழ்க்கை பிடிக்கலைங்க. எனக்கு வேணாம், நான் சோறே இல்லாமல் செத்தாலும் சரி, இனிமேல் அந்த மாதிரி தப்பான வழியெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் முடிஞ்ச அளவுக்கு கடவுளை கும்பிட்டுக்கிட்டு உயிர் வாழ்ந்துட்டுருக்கிறேன். பார்க்கலாம், கடைசி நிமிஷத்துலையாவது அந்த முருகர் எனக்கு உதவி செய்வார், அவரை நான் மலை போல் நம்பிகிட்ருக்கிறேன், எனக்கு உதவி செய்வார் அப்படின்னு வாழ்கிறேன். இல்லைன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுறதுனே தெரியல. என் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, சரிங்களா? தயவுசெய்து தப்பாக கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிக்கலன்னா கூட விட்டுருங்க. நீங்களும் தப்பாக கமெண்ட்ஸ் பண்ணி என் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க, சரிங்களா? நான் வேணா உங்கள் காலில் கூட விழுந்து கேட்குறேன். தயவுசெய்து நான் ஒன்றே ஒன்று மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். என்ன மாதிரி திருநங்கையாக பிறந்துட்டா உங்கள் வீட்டில் சேர்த்துக்கோங்க, ஒதுக்காதீங்க, சரிங்களா? வீட்டை விட்டு ஒதுக்குனீங்கன்னா என்ன மாதிரி தான் ஆவாங்க, சரிங்களா? ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுவாங்க. திருநங்கையாக பிறந்துட்டா உங்கள் வீட்டில் வச்சு பார்த்துக்கோங்க, பாவம், கை விட்டுறாதீங்க, சரிங்களா? வேணாம், அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. அப்புறம் என்ன மாதிரி ரொம்ப கஷ்டப்படணும், சாப்பாட்டுக்கு கஷ்டப்படணும். நம்ம யார்கிட்டையும் போய் எதுவும் கேட்கலாம் முடியாது. நம்ம போய் யார்கிட்ட எது கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க, நம்மள தப்பாக தான்.
நான் அதுக்காக தான் சொல்கிறேன், தயவுசெய்து உங்கள் வீட்டில் இப்படி யாராவது இருந்தால் பார்த்துக்கோங்க, சரிங்களா? என்ன மாதிரி வாழ்க்கையெல்லாம் வேணாம், தயவுசெய்து உங்கள் எல்லார்ட்டையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், சரிங்களா? என் நிலமையில இருந்து பார்த்தா தான் தெரியும் அவங்களோட கஷ்டம் அப்படிங்கிறது என்னன்னு. அதனால் தயவுசெய்து பார்த்துக்கோங்க. என் கஷ்டத்தை தான் உங்ககிட்ட சொல்லி நான் வீடியோ போடுறேன். திரும்பவும் தப்பாக கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? முடிஞ்சால் உங்களோட ஆதரவு எனக்கு கொடுங்க. எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு எனக்கு கொடுங்க, சரிங்களா? தயவுசெய்து தப்பாக கமெண்ட்ஸ் போடாதீங்க. ரொம்ப நன்றி.